ஆரம்பிக்கலாங்களா?
மோனிகா, எங்கே வந்திருக்கீங்க?
அண்ணா பாருங்க. மால்கா.
மாலுக்கா? போகலாமா? ஆ போங்க. இருக்கோம் ஃபேமிலியோட மோனிகா கூட்டிகிட்டு. ஸோ மாலில் அப்படியே சும்மா மோனிகா வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படியே
கிரியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அடச்சி சுமாரியா.
பேசு, நீ பேச மாட்ற.
ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
அப்பா.
அப்பாவா? மாலில் சுற்றி பார்ப்பியா?
ம்.
ஷாப்பிங்லாம் பண்ணுவியா?
ஆ.
என்ன வாங்கிட்டு போன? ஒரு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு போனியா?
ஆமா.
எப்போ? போன வாட்டியா?
ஆ.
ஓ சரி சரி. இப்போ என்ன வாங்க வந்திருக்க? ஆ சரி, தெரிலையா? பார்க்கணுமா?
ம்.
சரி பார்த்துட்டு என்ன வாங்கு.
ஓ சாமி, இவன் வேற. ஏய், கூட்டு போங்கடா.
பார்த்தியா மாலில்? ஆ ஆ இப்போ மே மேலே போய் பார்க்கணுமா?
ஆ. ஆ.
எதில் போவீங்க மேலே போகிறதுக்கு? அந்த லிஃப்ட்லையா? ஓ லிஃப்டில் மேலே போயிட்டு அங்கே என்ன இருக்குது மேலே? ஓ வண்டி ஓட்டுறது இருக்கா? ஓட்டுவியா நீ?
ஆ.
ஓட்டலாமா? நான் ஓட்டவா?
ஆ. ஆ.
வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது வாங்கலையா?
ஆ.
ஏன்
அப்பா.
அம்மா வாங்கி தரலையா? சரி வாங்கலாமா போயிட்டு? என்ன வாங்கணும்?
ம்.
என்ன வாங்கணும் சொல்லு, என்ன வாங்கலாம்?
ம்.
தெரியலையா? சரி நம்ம
வெண்மையான குணம் மென்மையான எங்க அண்ணன் போல வருமா? அந்த வானவில்லும் ஒரு குடும்பமாக வந்து வாழுதிங்க நிஜம்.
எல்லாருக்கும் ஆ நான் மாலுக்கு வந்து
ஆ. அண்ணா.
நீ அமுக்கு. ஆ இரு இரு வரும் வரும். ஆ ஓகே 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 போதும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வரும் மணி. ஆ வந்துருச்சு. இரு இரு வந்துட்டோம்.
அப்பா.
ம் ஆமா நீங்க எங்கே போகணும் தெரியுமா? நம்பரு தேர்டு போடு. ஆ போதும் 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 போதும்.
அதெல்லாம் கூடாது.
ஒன்று ரெண்டு மூணு எல்லாத்தையும்
இங்க பாரு, எல்லாத்துலயும் நிக்குது மோனிகா.
என்ன மோனிகா
தெரியலையா?
சரி சரி பரவாயில்ல.
தெரியல, தெரியாம அமுக்கிட்டீங்கல்லம்மா. சரி பரவாயில்ல.
ஜாலியா இருக்கா? ஆ?
ஜாலியா இருக்கா?
மோனிகா லிஃப்ட்ல வராங்க போடுற செல்லக்குட்டி ரெண்டு இன்னொன்னு வரணும்.
இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சா என்ன பண்றான்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
மோனிகா இப்ப என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? வண்டி
சூப்பர் அடிங்க. அப்படி போடு, ஆடி ஆடி, அவ்வளோதான் போடு. சூப்பர் சூப்பர் அடி. ஆடா ஆடா. தள்ளு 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 தள்ளு. ஆ போடு போடு, கடை போடு கடை போடு
போடு. மோனிகா அங்கதான் போடணுமா தெரியுமா உனக்கு?
அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம்.
இங்க போடணும். ஆ ஓகே, எழுதி பாருங்க. ஆ ஓகே. ஆ இப்போ ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு.
ஓடுது பாரு. ஓட்டு ஓட்டு
ஓட்டு ஓட்டு ஓடு ஓடு. ஆ ஓட்டு, சீக்கிரம் வந்துச்சு வா, வந்துச்சு பாரு.
ஓட்டு
ஆடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ பாரு. அடடா அடா அடா. எப்பா முடிக்கா என்ன முடிக்கா இவ்வளோ சூப்பராக ஓட்டுறீங்க. யார் ஜெயிக்கிறா? நீ தான் ஜெயிக்கியா? அதாடா இந்த ஒரு கார் கவுந்துச்சுடா. என்ன ஓட்டுறீங்க? நல்லா ஓட்டுறீங்க. பா தீய சூப்பர் சூப்பர்.
கார் ஓட்ட உனக்கு யார் கத்து கொடுத்தா?
யாரு
யார் கத்து கொடுத்தா? அப்பா கத்து கொடுத்தாரா? ஓட ஓட்ட தெரியுமா?
ம் சொல்லு. டயர்ட் என்னம்மா கார் ஓட்ட டயர்ட் ஆயிட்டீங்களா? டயர்ட் ஆயிடுச்சோ? தண்ணி வேணுமா?
மோனிகா கார் ஓட்டி டயர்ட் ஆயிட்டாங்க, அதனால தண்ணி குடிக்கணுமா? குடிச்சிட்டு வந்துட்டு இன்னும் ஓட்டுவாங்க. பிரேக் ஸ்டாப் பண்ணுமா? பிரேக்கா?
ஆமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
குடிப்பியா? சரி குடி குடி ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன்.
குடி, தண்ணி குடி.
குடி குடி, ஊத்துற குடி. பொறுமையா குடி, பொறுமையா குடி.
ஆ ஓட்டு. ஒரு ரேஸ் ஓட்டுறியா? ரேஸ் ஓட்டுறியா மோனிகா?
யார் ஜெயிக்கிறா பார்க்கலாமா?
ஓட்டு.
யார் ஜெயிக்கிறா?
ஓட்டுது
மோனிகா ஜெயிக்குதா?
ஓட்டு அப்பா,
ஓட்டு மோனிகா,
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டு.
ஆ சூப்பரா இருக்குதா? ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா.
ஆ, பாத்து பாத்து.
ஏன் என்னாச்சு?
என்னாச்சு?
பயமா இருக்கா? ஸ்பீடா போகுதா?
என்ன
அப்பா ஸ்பீடா விட்டாரா?
பொறுமையா பண்ணுமா?
ஆ, நீ பொறுமையா விடு, பொறுமையா விடு, மெதுவா விடு.
ஆ ஓடி பொறுமை ஓட்டு, பொறுமையா ஓட்டு. ஆ நான் ஓட்டுவா? ஆ ட்ரோ ட்ரோ நீ கை பிடிச்சி ஓட்டணும், நீ தான் ஓட்டணும். நீ ஓட்டுண்டா? இல்லைப்பா, ஏன்டா சொல்லும்? ஆ வேணாமா? இது பைக் வேண்டாமா? இது காரில் போதுமா? சரி சரி சரி. இன்னும் கொஞ்சம் ஓட்டி, கொஞ்சம் நேரம் ஓட்டி ஓட்டு. இந்த மாதிரி பேக் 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 ஓட்டு. ஐயா ஐயா ஐயா, என்ன ஒரு சூப்பராக ஓட்டுறாங்க. போலாம் முடிச்சலாம். நிமிந்தோங்க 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 நிமிந்தோங்க. ஜண்டடாக்கா சூப்பரா. ஆ
மோனிகா எங்க வந்திருக்கோம்? ஆ அங்க பாரு மோனிகா, அங்க பாரு, இங்க பாரு பொம்மை. பாத்தியா பொம்மை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? தொட்டு பாரு. ஆ போதும் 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 போதும், அப்புறம் திட்டி போடுவாங்க. இது விளையாண்டியா? ஆ விளையாண்டியா இல்லையா? இது விளையாட தெரியுமா உனக்கு? எப்படி விளையாடுவாங்க? ஆ ஆ இங்க எப்படி விளையாடுவாங்க? ஓ அந்த பால் வருமா தெரியுமா உனக்கு? ஓ சரி சரி. இது என்னது தெரியலையா? இது வந்து டிக்கெட் மாதிரி இப்படி வரும். இப்படி இது பண்ணா இது காசு போட்டு இது பண்ணா டிக்கெட் வரும். அதை வச்சு கிஃப்ட் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிறியா? ஆ வேணாமா? அப்போ வேணான்ட்டாரா? இது ஓட்டின தானே இப்போ? ஆ அது என்ன, அது காரா? ஓட்டுனியா? உனக்கு ஓட்ட தெரியும்ல காரு? அடுத்து எங்க போற? சாப்பிட்றதுக்கா?
ஆஹா, இப்படியே போனா நம்மளுக்கு கிடைக்காது போல் இருக்கே. உள்ள வந்துட வேண்டியதான்.
யார் நீ? நீ வாட்டு உள்ள வந்து போற.
கேம் விளையாடியாச்சு. இப்போ டயர்ட் ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணணும்? இப்போ இட்லி. ஐயோ, அம்மா தான் டெய்லியும் இட்லி சுட்டு கொடுக்குறாங்களே வீட்டில். அந்த அதான் ஆயிட்டா இங்கேயும் இட்லி சாப்பிடுவியா?
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
இதெல்லாம் வந்து பர்கர் அதான் சாப்பிட மாட்டியா? ஓ பரவாயில்ல, இட்லி தான் உடம்புக்கு நல்லதுல, ஸ்ட்ரென்த்து. அப்போ இட்லி அம்மா ஒரு சுடு தருவோம், அங்கேயே சாப்பிட்டுக்கலாமே. ஆ, இங்கே வச்சு சாப்பிட போறியா? ஆ, இட்லியா? சரி கேட்குறேன், இட்லி இருக்கான்னு கேட்குறேன். இட்லி இல்லைன்னா என்ன வேற என்ன ஆகணும்? இட்லி இல்லைன்னா என்ன வேற என்ன ஆகணும் சொல்லுங்க. தோசையா? ஓ, தோசை இல்லைன்னா என்ன பண்ணுறது?
வீட்டுக்கு போயிடலாமா?
வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஏய், இப்போதானே பிரியாணி சாப்பிட்டு வந்தீங்க கடையில். அப்போ அடிக்கலாமா?
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.